இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், நாம் அழைக்கப்பட்டவர்களா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 22 வசனம் 14. அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். For many are called, but few are chosen. Matthew chapter 22 verse 14. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்றாரு ஜனங்களுக்கு. அந்த உவமையை சொல்லி முடித்த பிற்பாடு அவர் சொல்ற காரியம்தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வாசித்த அழைக்கப்பட்டவர்கள் அநேகம் பேர் இருக்கலாம், ஆனால் அவர்களில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கொஞ்சம் மாத்திரம் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனாலே அழைக்கப்பட்டிருக்கிற நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வெறும் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமா அல்லது தெரிந்து கொள்ளப்பட்ட சிலரில் ஒருவராய் இருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிற உவமை பரலோகத்தை ஒப்பிட்டு சொல்றதா இருக்கு. அங்க அவர் சொல்றாரு, ஒரு ராஜா தன்னுடைய பையனுக்கு கல்யாண விருந்து வைக்கிறாரு. அதுக்கு நிறைய பேருக்கு இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாரு, அழைச்சிருக்கிறாரு, அவங்களும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திருமண நாள் வந்தபோது, அந்த அதிகாரத்தை முதல்ல இருந்து வாசித்தா நமக்கு தெரியும். அந்த விருந்து நாள் வந்தபோது அழைக்கப்பட்டவங்க யாரும் வரல. சோ இவர் என்ன பண்றாரு, தங்கிட்ட வேலைக்கு இருந்தவங்களை சொல்லி போய் கூட்டிட்டு வாங்கடான்னு சொன்னதுக்கு அவங்க ஒருத்தர் சொல்றா எனக்கு ஒரு வேலை இருக்குன்றா, இன்னொருத்தர் இன்னொரு இடத்துக்கு போகணும், இப்படி வர விருப்பம் இல்லாம தட்டி கழிக்கிறாங்க. சிலர் இன்னும் ஒருபடி மேல போய் அழைப்பதற்காக போன அந்த வேலைக்காரங்களை அடிச்சு கொன்னும் போடுறாங்க. இப்போ அவருக்கு கோபம் வருது, வந்து என்ன பண்றாரா, ஒரு படையை அனுப்பி நகரத்தை எல்லாத்தையும் கொன்றுறாரு, நகரத்தெல்லாம் சுட்டரிக்கிறாரு. இதை போலத்தான் நம்ம கடைசி நாட்கள்ல நடக்கும். தேவன் இன்னைக்கு நம்ம அழைத்திருக்கலாம், அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அன்னைக்கு என்ன நடக்குமா, கடைசி நாள்ல வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், தூதர்கள் பதரையோ சுட்டெரிப்பார்கள் அப்படின்னு. சோ இங்க சொல்லப்பட்ட காரியம் நடக்கும். அடுத்ததாக அவர் செய்யற காரியம் என்னன்னா, அந்த ராஜா சொல்றாரு, டேய் விருந்து ரெடி ஆயிட்டு, சோ இப்ப என்ன பண்ணணும், வேலைக்காரங்கெல்லாம் நீங்க எல்லாம் போங்க, யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவன் நல்லவன் கெட்டவன், நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கான், ட்ரெஸ் இல்லாம இருக்கான், பிச்சைக்காரனா, எதையும் பார்க்காதீங்க, நம்ம வீட்டுக்கு விருந்து அந்த இடத்தை நிரப்புறதுக்காக எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்றாரு. வேலைக்காரங்களும் அப்படியே செய்றாங்க.
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். முதலாவது இன்விடேஷன் கொடுக்கப்பட்ட தனக்கு நெருக்கமானவங்களுக்கு ராஜா கொடுத்திருப்பாரு, அது யூத ஜனங்கள். மாறாக அவர்கள் வராததுனால இப்போ புறஜாதிகளாகிய நமக்கு அந்த இன்விடேஷன் தரப்படுது. அது எப்படி போய் இம்மிடியட்டா அவங்க கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி எதையோ வணங்கி கொண்டிருந்த, எங்கேயோ போயிட்டு இருந்த நமக்கு தேவனுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. தேவனுடைய அன்பை நம்ம புரிஞ்சு கொண்டு என்ன பண்ணோம், இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். இது கரெக்டு. ஆனால் நம்ம எத்தனை பேர் அந்த விருந்துல பங்கெடுக்க முடியும்? நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஓமைய நான் நிறைய தடவை ரட்சிக்கப்பட்ட பின்பு வாசித்திருப்பேன். அப்ப எனக்குள்ள ஒரே ஒரு கொஸ்டின் வரும். இங்க கண்ணுல படுறவங்களை எல்லாம் மேபி அவங்க நல்ல ட்ரெஸ் கூட போடாம இருந்திருக்கலாம், அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பந்தியில உட்கார வச்சாச்சு. இப்போ ராஜா ஒரு ரவுண்ட்ஸ் போறாரு எல்லாத்தையும் பாக்குறதுக்காக. வசனம் 12, 13 அதெல்லாம் வாசித்தோம் அப்படின்னா, அங்க ஒரு மனுஷன் கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இருக்கிறான். அதாவது ஒரு கல்யாண ட்ரெஸ் இல்லாத ஒரு மனுஷன். மேபி அவன் அவனோட ஓன் ட்ரெஸ் போட்டிருப்பான், வேற மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கலாம், இப்படி ஏதாவது ஒண்ணு போட்டிருக்கலாம். அவனை பார்த்து சொல்றாரு, நீ கல்யாண ட்ரெஸ் இல்லாம இப்படி இருக்கிறிய, எப்படி உள்ள வந்தேன்னு கேட்டதுக்கு அவன் பேசாம இருக்கான். அவனை தூக்கி வெளியில போடுங்க அப்படின்னு தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு அந்த ராஜா கட்டளை கொடுக்கிறாரு. நான் நிறைய தடவை நினைச்சிருக்கேன், ஒருத்தன் சாதாரணமா எங்கேயோ போயிட்டு இருந்தவன் அவனை நீங்க கூப்பிட்டீங்க விருந்துக்கு, அவன் வந்து உட்கார்ந்தான், அவன்கிட்ட எப்படி கல்யாண ட்ரெஸ் இருக்கும்? அவன் மேபி கிழிஞ்சு போனதை உடுத்திருப்பான், அவனுக்கு என்ன இருக்கோ அதை தான் அவன் உடுத்திருப்பான். இதுல அவன் செய்த தவறு என்ன? ஆனா எதுக்காக அவனுக்கு அந்த பனிஷ்மெண்ட் நினைச்சிருக்கேன். எனக்கு அன்பானவர்களே, அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துல ஒரு விளக்க உரையை வாசிக்கிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சது, யூதர்களுடைய முறைப்படி கல்யாண வீட்டுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ வாசல்ல இருந்து கல்யாண ட்ரெஸ் ஒண்ணு கொடுப்பாங்க. அதை போட்டுட்டு தான் அவங்க அந்த ஃபீஸ்ட்ல பங்கெடுப்பாங்க. அப்படியானால் இங்க உட்கார்ந்திருந்த இந்த பந்தியில கல்யாண வஸ்திரம் இல்லாமல் உட்கார்ந்திருந்த மனுஷன் வாசல் வழியா வரல, மாறாக அவன் வேற ஏதோ ஒரு வழியில மதிலேறி குதிச்சு உள்ள வந்திருக்கான். அதனால் தான் அவனுக்கு இந்த பனிஷ்மெண்ட். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு தேவனுடைய சுவிசேஷம் நமக்கு தெரிவிக்கப்பட்டதுனாலே கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு பந்தில உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் நாம் எப்போ அந்த பந்திக்கு உள்ள வர்றோமோ, அந்த கல்யாண வீட்டிற்கு உள்ள வர்றோமோ, வாசல்ல நின்னு இயேசு கிறிஸ்து ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை நமக்கு தந்துட்டு இருக்காரு. இதை அணிந்து கொண்டால்தான் நமக்கு அந்த பந்தியில உட்கார்ற உரிமை உண்டாகும். ஏதோ நான் எங்க அப்பா தாத்தா எல்லாரும் கிறிஸ்டியனா இருந்தாங்க, நானும் கிறிஸ்டியனா இருக்கேன், கடைசி நாளில் நானும் அந்த பந்தியில பங்கு பெறுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, கடைசியா கேட்கிற கேள்வி, ரட்சிப்பின் வஸ்திரம் நீ தரித்திருக்கிறாயா அப்படின்னு கேட்கப்படும். அப்ப நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாம எப்படி அந்த மனுஷன் தலை குனிஞ்சிட்டு இருந்தானோ அப்படித்தான் நம்மளும் இருப்போம். கடைசி அவனை எங்க தூக்கி போட்டாங்க?
இருளும் பற்கடிப்பும் இருக்கிற அந்த இடத்துல தூக்கி போடப்பட்டான். அதை போலத்தான் ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பைபிளை கரைச்சி குடிச்சிருந்தாலும் சரி, எத்தனை பேருக்கு நம்ம ஊழியம் செய்திருந்தாலும் சரி, நான் கல்யாண வஸ்திரமாகிய அந்த விருந்தின் வஸ்திரமாகிய ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கும் போதுதான் அந்த பந்தியில வந்து முழுமையாய் பங்கெடுக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் ஏதோ தேவனாலே அழைக்கப்பட்டுட்டோம், நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன் அப்படின்றதோட நிறுத்திக்க போறோமா? அல்லது அழைக்கப்பட்டவர்களில் நான் தெரிந்தெடுக்கப்பட்டவன், நான் ரட்சிக்கப்பட்டவன், சோ இந்த இடத்துல தேவனோடு கூட அமர எனக்கு உரிமை உண்டு அப்படின்ற இந்த நிலைமையில நம்ம இருக்க போகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நாம் எப்போதும் அழைக்கப்பட்டவர்களில் அநேகமா இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலரில் நாமும் ஒருத்தரா இருக்கும்போதுதான் நம்முடைய வாழ்க்கை பயணம் முழுமையடையும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் தகப்பனே, அந்த மேலான அழைப்பிற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆனாலும் கூட தகப்பனே, அந்த அழைப்பிலே நாங்கள் உண்மையாய் உறுதியாய் நிற்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. கடைசி வரை நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு நாங்க வசனத்துல வாசிக்கிறோமே தகப்பனே. அழைப்பிலே உறுதியாய் நிற்க, கடைசி வரையிலும் அதை காத்துக்கொள்ள, எங்களுடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடாமல் காத்துக்கொள்ள ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.